DAN Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். மண்கமழும் தமிழ் என்ற உபதலைப்பின் கீழ் சென்ற முறை விவசாய தொழில் சார்ந்த பாடல்களை பார்த்தோம். இன்று மீனவர் தொழில், மீன்பிடி தொழில் சார்ந்த மீனவர் பாடுகிற பாடல்களை இந்த கலந்துரையாடலில் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். இது வேறு ஒரு, அது ஒரு உலகம், இருவேறு உலகம் என்ற மாதிரி விவசாயிகள் உலகம் ஒன்று இருக்குது, மீனவருடைய உலகம் வேறு ஒன்று. கடல், கடல் சார்ந்த வாழ்க்கை, தொழில், இவை மீனவர்கள் வாழ்வியலில் அந்த தொழில் செய்யும் பொழுது இன்னும் ஒப்பிட்டு பார்ப்போமானால் மீனவர்களுடைய வாழ்க்கை சற்று ஆபத்து நடந்தது, இடர் நிகழ்ந்தது. இன்றைக்கு நேற்றைக்கு கூட நாங்கள் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அரசும் கடல் தொழில் அமைச்சும் எச்சரிக்கை விடுத்திருக்கிற நிலை. அப்படி இருந்தும் தங்களுடைய ஜீவனோபாயம் முட்டுன்னு நடக்க வேண்டும் என்று துணிந்து அதிக தூரம் போகாமல் தொழில் செய்ய போய் ஆபத்தில் மாட்டிக்கொள்ளுகிற மீனவர்களும் உள்ளார். இதைவிட ஆழ்கடல் மீன்பிடி என்று ஒன்று இருக்குது. தமிழர்களை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டு தொழிலும், விவசாயமும் மீன்பிடி தொழிலும் அவர்களுடைய ஜீவாதாரம். ரெண்டையும் புறந்தள்ளி பார்க்க இயலாது. ஏனென்றால் ஈழத்தமிழர்களாகிய நாம் வாழுகிறது ஒரு தீவில். வடக்காக இருக்கலாம், கிழக்காக இருக்கலாம், வடமேற்காக இருக்கலாம், தென்கிழக்காக இருக்கலாம். மலையகத்தை தவிர்த்து பார்த்தோமானால் தெற்கில் சிங்கள மக்கள் கூட மீனவர்கள் களுத்துறை முதலிய இடங்களில், காலி மாத்தறை முதலிய இடங்களில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுவார்கள். அப்போ இந்த மீன்பிடி தொழிலில் போகிறவர்களுக்கு விவசாயிகளை விட அவர்கள் என்ன விதத்தில் வேறுபடுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஆபத்து கூட, ஒரு நிச்சயமின்மை இருக்குது. சில நாளில் நாட்கணக்காக கடலுக்கு போக இயலாது காலநிலையால். ஆனால் அவர்கள் கடல் அன்னையின் மடி மீது ஒரு முந்தையொரு பாடல் மாணவர்களுக்காக எழுதின ஞாபகம் இருக்கிறது. காற்றோடும் அலையோடும் மல்லாடினோம், கடலன்னை மடி மீது விளையாடினோம் என்று ஒரு குழுப்பாடல் எழுதியிருந்தேன். இவர்கள் ஒரு விளையாட்டாக இந்த மீன்பிடி தொழிலில் ஈடுபடுவார்கள். அதிகமாக ஈடுபடுகிறவர்கள் கரையோர மக்களாக இருப்பார்கள். கடற்காற்றும் உப்பு நீரும் அவர்களை விவசாயிகளோடு ஒப்படைக்க மிகுந்த வலிமை உடையவர்களாக இருப்பார். தங்களுடைய தொழிலில் தோணியோ வள்ளத்தை செலுத்துகிறது, வலை இழுக்கிறது முதலிய அந்த தொழில், அது இன்னொரு ரகம், அந்த வேலையை செய்வார்கள். கடலுக்கு போகைக்கு அவர்கள் விடைபெற்று போவார்கள். இன்னொரு செய்தியையும் சொல்ல வேணும். அது யார் சொன்னதுன்னதை மறந்துட்டேன். என்னுடைய நண்பர்கள் வயதிலே சொன்னார்கள். ஒரு மலையாள படம் செம்மீன், அதை பார்த்த பொழுதும் அது மாதிரி ஒரு காட்சி செம்மீனில் இருக்குது. இரண்டால் ஒரு மீனவன் கடலுக்கு போய்விட்டான் என்றால் சில வேளை ஒரு நாள் 2 நாள் செல்லலாம். அவன் திரும்பி வரும் மட்டும் அவனுடைய மனைவியோ தாயோ தன்னுடைய குடிசையில் கொளுத்தி வச்ச விளக்கு அணையாது இருக்கும். அந்த நம்பிக்கை. அப்படி காத்திருப்பார்கள் பெண்கள். போகும் பொழுதும் எப்படி போவான் என்றால், போரேனே நானே கனதூரம் நானே, ஓவலம்மா நானே ஓவல் தண்டு நானே, ஓவலம்மா நானே ஓவல் தண்டு நானே, கரையோ நானே தெரியவில்லை நானே, வலிக்கிறேன் நானே தண்டு பூட்டி நானே. இது கலாசார அலுவலர் சிவஞானசீலன் சேகரித்த மீனவர், நெடுந்தீவில் சேகரித்த மீனவர் பாடல். இப்படி மீனவர் தொழிலில் வரக்கூடிய சவால்கள், இடர்கள், மகிழ்ச்சிக்கும் இடம் இருக்கு. நிறைய உழைப்பார்கள், உடல் வலுவிருக்கும், கொண்டாட்டங்களுக்கு குறைவில்லை. இந்த மீனவர்களுடைய வாழ்க்கையும் அவர்கள் பாடுகிற பாடல்கள் இவற்றையும் பற்றி பேராசிரியர் சிவலிங்கராஜா தம்முடைய கருத்துக்களை தம்முடைய அனுபவத்தை சார்ந்து DAN Tamil Oli நேயர்களோடு பகிர்ந்து கொள்வார் என எதிர்பார்க்கிறேன்.
DAN Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இந்த தொழிற்பாடல்கள் என்ற இந்த தொடர் வரிசையிலே ஏற்கனவே சென்ற வாரம் நாங்கள் குறிப்பிட்ட பாடல்களிலே இன்றைக்கு 60 ஆண்டுகளுக்கு முந்தைய யாழ்ப்பாணம் என்ற ஒரு கட்டுரையிலே பார்லிமெண்ட் நடராஜான்னு நாங்கள் சொல்கிற செல்லப்பா நடராஜா ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கிறார். தோட்டங்களிலே தாங்கள் செய்கிற காலங்களிலே துலாமிருக்கிறவர்கள் கூத்துப்பாடல்களை பாடுவார்கள். பெரும்பாலும் கூத்துப்பாடல்களை அவர்கள் பாடுவார்கள், பாடிக்கொண்டும் இருப்பார்கள். அந்த தோட்டம் முழுவதிலும் உள்ள 5-6 கிணத்தில் இறைப்பார்கள். இந்த துலாவிலும் இருக்கிறவன் பாடுற பாட்டு அடுத்த துலாவில் இருக்கிறவன் கேட்டால் அது தொடர்ச்சி அவன் பாடுவான்.
இப்படித்தான் எங்களோட உரும்பிராய் தோட்டத்தில் இருந்தது என்று அவர் ஒரு கட்டுரையிலே எழுதியிருக்கிறார். அதை முன்னறிவாக சொல்லிக்கொண்டு மீனவர்கள் என்ற பாட்டுக்கு வருவோம். உண்மையிலே இந்த எங்களுடைய திணை கோட்பாடு என்று நாங்கள் படித்த இதுகளையும் இந்த துன்பத்துக்குரிய இடமாக எங்களுக்கு நெய்தல் திணை தான் காணப்படுது. அதுக்கு ஒழுக்கமே இரங்கல் என்று தான் சொல்வார்கள். அழுகை தான் அதுக்குரிய முக்கியமான காரணம். என்னால் நம்பிக்கை சினிமா பாட்டு கூடி இருக்கு, வெள்ளை நிலாவே விளக்கா எரியும், கடல் தான் எங்கள் வீடு, போவார் வருவார் என்று அது இட்டவே இந்த கால சினிமா பாட்டிலே இருக்குது. அந்த காலத்தில் அவர்கள் பாடுகிற பொழுது பெரும் குழுவாக சேர்ந்து பெரிய வேலை செய்வார்கள். பெரிய இப்போ கூட இந்த முகநூலில் பார்த்தா தெரியும், பெரிய சில மீன்களை கொண்டு வந்துட்டு இழுத்து எடுக்கவர்கள் படுற பாடு. அதை கரை வேலை இழுக்கிறேன்னு சொல்கிறது. இந்த கரை வேலை இழுக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து இளைஞர்கள் அவருடைய தேகம் நல்ல உடல் பலமாக இருக்கும் ஏனென்றால் நல்ல உடல் உழைப்பும் நல்ல உணவும், நல்ல மீன் எல்லாம் வடிவாக சாப்பிட்றது, அதே நேரம் எக்ஸசைஸ் ஆகிறது கொண்டு அவர்கள் இழுப்பார்கள். இழுத்து கொண்டு வருகிற பொழுது தங்களோட களைப்பை மாற்றவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கவும் அவர்கள் பாட்டில் பாடுவார்கள். இதிலே அவர்கள் தாங்களாக இயற்றி தான் பாடுவார்கள். பரம்பரை பரம்பரையாக வந்த பாட்டுகளை அவர்கள் இயற்றித்தான் பாடுவார்கள். அப்படி பாடுகிற பொழுது 1976ஆம் ஆண்டு நான் ஒரு கள ஆய்வுக்காக நாகர்கோயில் கடற்கரையில் வலை இழுக்கிற இடத்துக்கு போனேன். என்னை அவர்கள் கூட்டிக் கொண்டு போனார்கள். வலை இழுக்க போட்டார்கள், நான் போனாலும் கூட்டிக் கொண்டு. அப்போ இந்த வசதிகள் ஒன்றும் இல்லாத நேரம், டேப் பண்ணையெல்லாம் உள்ள நான் போய் கரையில் நிற்க அவர் இழுத்து கொண்டு வாரார்கள். கிட்ட வரத்தான் அந்த பாட்டு கேட்கும் வடிவேன், அவ்வளோ தூரம் இல்லை. அப்போ அந்த சூழ்நிலையை வச்சுக்கொண்டு அந்த இடத்தை வச்சுக்கொண்டு வடமராட்சி அவர் பாடுறார், ஒரு ஆள் பாடுவார், கருப்பி வாடி காரில் போவோம், கருப்பி வாடி காரில் போவோம். மற்றவர் பாடுவார், சிவப்பி வாடி ஜீப்பில் போவோம், சிவப்பி வாடி ஜீப்பில் போவோம். மற்றவர் பாடுவார், பருத்துறை மாப்பிள்ளை உடுத்துறை பொம்புளை, பருத்துறை மாப்பிள்ளை உடுத்துறை, மாறி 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 போகிறோம். ஆரடா சண்டியன் நேரில் வாடா, ஆரடா சண்டியன் நேரில் வாடா இழுத்து கொண்டு வந்து அந்த பாட்டுக்கும் அந்த பொருளுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இல்லை,
ஆனால் களதீர ஓசையோடு சேர்ந்து மூச்சை விட்டு ஆரடா சண்டியன் நேரில் வாடான்னு ஒரு ஆள் பாட மற்ற ஆள் கூட அந்த மூச்சை விட்டு விட்டு
இது அந்த கரவையை இழுக்கேக்க பாடுற பாட்டு.
இழுக்கேக்க பாடுறது. கரவலை இழுக்கேக்க கரவில இழுத்து கொண்டு வரைக்க பாடுறது.
அதை தெளிவாக சொல்லணும் நேயர்களுக்கு.
இழுத்து கொண்டு வந்த அப்புறம் மீன் எடுக்கிறத விட பாடுறது இல்லை, அதுக்கு இழுத்து கொண்டு வர. இது நான் நேர கேட்டு எழுதின பாட்டு எழுதியும் வச்சிருக்கிறேன், ஒரு கட்டுரையிலையும் அதை குறிப்பிட்டிருக்கிறேன். இது மற்றது இந்த மீன் பிடிக்கிறவர்கள் பாடுகிற பாட்டுகளில் ஆனால் ஜேசுராஜா அவர் தொகுத்தவர் ஒரு அம்பா பாடல்கள், இந்த மீன் பிடிக்கிறவர்கள் பாடுகிறவர் உண்மையான ஒரு கவித்துவம் மிக்க அருமையான பாடல்கள். எனக்கு ஒரு பாடல் உடனே ஞாபகம் இல்லை. அருமையான பாடல்கள் அந்த அம்பா பாடல்கள் இருக்கும். அதில் ஒரு ஓசை ஒழுங்கு இருக்கும், ஒரு தாளக்கட்டு இருக்கும்.
அந்த ரிதும்ன்னு சொல்வார்கள், அது அழகாக இருக்கும். இது மீனவர் பாடல்களில் மிகச் சிறப்பாக காணப்படுகிறது.
அது ஒரு ஒரு அந்த அம்பா பாடலுக்கு ஒரு உதாரணம் சொல்ல.
அதுதான் எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த நான் அந்த புத்தகம் என்னுடைய இல்லை. ஜேசராஜா தொகுத்தவர் அம்பா பாடல்கள்.
என்ன இன்னொன்று ஒன்று இருக்கும்.
எங்களுடைய விரிவுரையாளர் வேல்நந்தன் அவர்கள் அதை சொல்லுவார்கள். அம்பா பாடல்கள் மீனவர்களுடைய தொழில் அவர் தலைவர் சொன்ன மாதிரி இப்போ கஷ்டமான வேலை. அவர்கள் இளைப்பாரி இருந்து பிறகு இயல் இசை நாடகம் கூத்து என்ற வகையெல்லாம் அது வரும். இந்த நல்ல கடல் காற்றோடு அவர்கள் வாயை திறந்து பிளத்து நல்லா பாடிக்கொண்டபடியால் அது ஒரு எழுதிக்கிறார், எனக்கு தெரியும், ஒரு யாரோ ஒரு எழுதிக்கிறார். அந்த அவருடைய குரல்களும் நல்ல கண்டம் திறந்த கண்ட மாதிரி குரல்களும் மிகப்பெரிய உயர் நிலையில் இருக்கும்னு சொல்லி ஒரு எழுதிக்கிறார்.
கனத்த
அதனால் மீன் பிடிக்க இழுக்கிறவர் என்ற பாடல் என்ற அது ஒரு தொண்டைக்கு கொடுக்குற ஒரு எக்ஸசைஸ் மாதிரி அந்த மீனை இழுக்கிறவர்கள் பாடுவார்கள். அதனால் நான் இப்போ நாங்கள் இந்த பாச ஊர் கரை ஊரில் உள்ளவர்கள் பாடுகிற கூத்துப்பாட்டு பாடுறது பெரிய இதோட மிகச் சிறப்பான பாடல்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த இப்படி நான் சொன்ன பாடல்கள் கணக்கு அப்படியே வரிசைக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அவற்றை நாங்கள் பாதுகாத்து தேடி வைக்க வேணும் என்று கூறிக்கொண்டு இந்த கடற்பாடல்களில் தொழில் பாடல்களில் மிக முக்கியமான ஒரு ஓசை ஒழுங்குக்காக வேல்நந்தன் சொன்னது போல் அந்த ஏழு ஏலோ தத்ததாம் ஏழு ஏலோ ஐலசா என்ற சொற்களை அவர் கையாளுவார்கள். அதில் மகாகவியினுடைய புதியதொரு வீடு என்ற நாடகம் கடலில் வைத்துக்கொண்டு பாடப்பட்டது. ஏற்கனவே சொல்லப்பட்டது போல அந்த கணவன் போய் கடலில் வராவிட்டால் அந்த விளக்கு நூறாமல் இருக்கும் என்று சொல்லி தலைவர் சொன்ன போல அவள் காத்து கொண்டிருப்பாள். அவன் வந்து அவர் வரையில்லை. 6 மாதத்துக்கு மேலே அவன் வரையில்லை. அவன் புயல் அகப்பட்டு பினாங்கு அந்த எல்லா இடமும் போய் கடைசியாக அவன் வர அவள் ஊரில் உள்ளவர்கள் அவன் போட்டான் செத்து போனான் இனி இங்கே வரப்போகிறான் என்று சொல்லி ஊரில் உள்ளவர்கள் பிடிச்சி அவளுக்கு வேறு ஒரு கல்யாணத்தை கட்டி வச்சுக்கிறார். அவன் வந்து விட்டுட்டு திரும்பி போகிறான். போய்க்க அந்த சவளை தூக்கி கொண்டு தோளில் வச்சு கொண்டு கடற்கரைக்கு போகிறான். எங்களுக்கு உங்களுக்கு எங்கேயும் தொழில் இருக்குது, எங்களுக்கு எங்கேயும் கடல் இருக்குன்னுட்டு இந்த பெரிய கடல் இருக்குன்னு போய்க்கான்னு சொல்கிறான். கோடை கொடும்பனி கடுங்குளிரை அஞ்சி அருமையா கோடி புறத்தினில் ஒதுங்கி விடலாம் ஆடை இந்த ஆடை ஆடை களைந்து தலை மீதில் அணிந்தோம் ஆடக் கடல் தயிர் எனக்கடைய வந்தோம்.
கோடி புறத்தினில் ஒடுங்கி விடலாம்.
இந்த நாடகம் புதியதொரு விட்ட இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நான் மாணவனாக இருக்கிற பொழுது மௌனோரு கொண்டு வந்து அதை பழக்கி எங்களுடைய இந்து மன்றத்தின் நிதிக்காக அதை வெளியிடுகின்ற பொழுது அந்த கூத்து முடியும் மட்டும் நான் ஒவ்வொரு நாளும் இந்த ரிஹர்சல்லே நிற்கிறது. உண்மையிலே கடற்கரையில் நிற்கிற மாதிரியே இருக்கும் அந்த சூழல், அந்த பாட்டு. அது ஏற்கனவே சொல்லப்பட்ட சிறுநண்டு மணல் மீது படம் ஒன்று கீறும், சில வேளை அதை வந்து கடல் கொண்டு போகும். அது ஒரு நிலையாமையும் ஒரு அந்த அவன் வாழ்க்கையின் நம்பிக்கை இனத்தையும் புலப்படுத்துவதால். இதைத்தான் பிறகு வேல்நந்தன் சொன்ன பாட்டோடு சேர்த்து இந்த வெள்ளி நிலாவே விளக்காயிரியும் கடல் தானங்கள் வீடு, அந்த பள்ளிக்கூடம் என்று சொன்னீங்களே அந்த அம்பாவில், வெள்ளி நிலாவே விளக்காயிரியும் கடல் தானங்கள் வீடு, போவார் வருவார் ஒவ்வொரு நாளும் துயரம் எல்லாம் இந்த கடல் வாழ்வியல் ஒரு நிலையற்ற ஒரு மனநிலையோடு தலைவர் சொன்னது போல அவர் போய் வெற்றிகரமாக வந்துட்டால் செல்வத்தோடு வருவார்கள். ஆனால் வரும் மட்டும் தலைவன், நான் நகைச்சுவையாக சொல்வது, தலைவன் கடலில் இறங்க அவள் கரையில் இறங்க சண்டும் சரி, அவன் வரும் மட்டும் அவள் இறங்குவாள், அவன் கடலில் இறங்குவான். இந்த சூழ்நிலையில் தான் தொழிற்பாடல்களில் தலைவர் சொன்னது போல நீருடவும் நில உழவும் எங்களுடைய பண்பாட்டில் மிகவும் முக்கியமானவை. எல்லா உலகத்துக்குமே பொருத்தமாக இருந்தாலும் எங்களுடைய சூழலிலே இது மிகவும் முக்கியமானது. அதனால் தொழிற்பாடல்கள் இந்த ஏலேலோ ஐலசா, இது பாடசாலை மாணவர்கள் அவர்கள் எல்லாம் பாடுறது. இதை பேருந்து புனவாக பலர் பாடியிருக்கிறார், வீரமணி ஐயா எல்லாம் பாடியிருக்கிறார் மீனவர் பாடல் என்று சொல்லி. ஆனால் இயற்கையான மீனவர் பாடல் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல சூழலுக்கு தக்கதாக வரும். நான் ஏற்கனவே சொன்ன வடமராட்சி பாடல்களில் கருப்பி வாடி காரில் போக முடியலாம், நான் பார்த்து கொண்டிருக்க அவங்க இயற்கையை சொல்லி இன்னும் எனக்கு வருது. அதில் கொஞ்சம் பாலியல் சார்ந்த செக்ஸ் சார்ந்ததெல்லாம் வரும். அது இளம் தலைமுறையினர் அப்படி பாடிக்கொண்டே போவார். கருப்பி வாடி காரில் போனால் மற்ற சிவப்பி வாடி ஜீப்பில் போவோம் இப்படி சொல்லி கொண்டு போவார். இந்த வகையில் ஒரு சந்தோஷம், அந்த தொழிலே அவர்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி செய்கிற வேலையாக அதை கருதுவதற்காக மீனவர்களினுடைய பாடல். அது ஒரு வரி வரும். நான் ஏற்கனவே சொல்லையில், பருத்துற மாப்பிள்ளை உடுத்துற பொம்பளை ஆரடா சண்டிய நீரில் வாடா சுதுமில மச்சால் சுதியான வட்டை கருப்பி வாடி காரில் போ, இப்படி சொல்லிக்க அந்த அந்த ஊரில் அந்த ஊரோடு சேர்ந்து வார தொடர்புள்ள எல்லாரையும் இணைச்சி வச்சு ஒரு பாடுவார். மிக நல்லா இருக்கும், அதை கேட்டுக்கொண்டிருக்க. நன்றி, வணக்கம்.
தொழில்சார் இலக்கியம் அல்லது பாடல்கள் பற்றி தம்முடைய கருத்தை, தம்முடைய சேகரிப்பை முன்வைப்பு.
மீனவர் பாடல் என்கிற போது எங்களுடைய தொழில்சார் புலங்களிலே விவசாயத்துக்கு அடுத்ததாக அல்லது அதற்கு சமமாக முக்கியப்படுத்தப்படுகின்ற ஒரு தொழிலாக மீனவர் தொழில் விளங்குகிறது. நீருழவன் என்ற ஒரு சொல்லை கூட மகாகவி என்று நினைக்கிறேன் கையாண்டிருக்கிறார்.
ஆகவே அந்த உழவை தொழிலையும் மீனவ தொழிலையும் இணைத்து பார்க்க முடியும். அவர்கள் கடலை உழுகிறார்கள், இவர்கள் வயலை உழுகிறார்கள் என்ற வகையில் கூட இரண்டு விதமான வாழ்வியல் அம்சங்களாகவே பார்க்கப்பட வேண்டியவை. அந்த வகையிலே அந்த மீனவ பாடலில் இருக்கிற அந்த இசைக்காக அவர்கள் ஒரு சொல்லை பாவிக்கிறார்கள். ஏலேலோ ஐலசா, தத்தையா என்ற சொல்லும் இடையிலே வருகிறது. இந்த இசை சொற்கள் தான் அந்த ஓசை சொற்கள் என்று சொல்லலாம். அந்த அவர்கள் அந்த அந்த வலையை இழுப்பது அல்லது வலையை இழுக்கிற அந்த இழுவைக்கேற்ற சொற்கள், அல்லது இந்த துடுப்பை வலிப்பதற்கான அந்த வகையான சொற்களாகவும் அவை அமைந்திருக்கிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அந்த அந்த இசை நிறை சொற்கள் தான் ஒரு மீனவ பாடலினுடைய அடையாளமாகவும் இருக்கிறது. அதிலே குறிப்பாக இந்த அம்பா பாடல்கள் என்று சார் சொன்னதைப் போல சில வேளை சார் சொன்ன பாடலை கூட ஒரு அம்பா பாடலாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அது அப்படியான ஒரு பண்புகளை கொண்ட பாடல் தான். அதில் நிறைய நகைச்சுவைகள் எல்லாம் இருக்கும். அந்த வகையிலே பலர் அம்பா பாடல்கள் பற்றி பல சேகரங்கள் நம்மிடம் இருக்கின்றன. பலர் ஆய்வு செய்தவற்றையெல்லாம் தொகுத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவற்றை வெளியீடு செய்த அளவிலே பலர் இன்னும் அதை சரியான விதத்திலே வெளியில் வரவில்லை என்று கூட நாங்கள் சொல்லலாம். எனவே பிரதேச ரீதியாக இப்போ வடமராட்சி கிழக்கிலே ஒரு வகையான அம்பா பாடல் இருக்கும், வல்வெட்டித்துறையிலே இன்னும் ஒரு வகையாக அது இருக்கும், பாசையூர் குருநகர் பகுதிகளிலே அது இன்னொரு வகையாக இருக்கும், மன்னார் பகுதியிலே அது இன்னும் ஒரு வகையாகவும் இருக்கலாம். இப்படி கடலோரங்கள் தோறும் அந்த வாழ்வியல் முறைக்கேற்ப அவர்கள் மாற்றி மாற்றி அதை அமைத்து வைத்திருக்கிறார்கள். ஒரு வாய்மொழி பாடல் மரபுதான், எழுதாத பாடல்கள் தான் அவர்களை இயற்றி அதை அமைத்து வைத்திருக்கிறார்கள். அது அம்பா பாடல். அது அதில் அம்பா என்ற சொல், அம்மென்றால் அழகு என்று ஒரு கருத்து இருக்கிறது, அம்மென்றால் நீர் என்றும் ஒரு கருத்து இருக்கிறது, அப்பு என்று வருகிற போது. எனவே அந்த நீர்மேல் பாடப்படும் பாடல் அழகான பாடல், அல்லது அம்பாள் பாடல்தான் மருவி அம்பா பாடலாகியதா என்று
என்பதைத்தான் நான் எனக்கு அப்படித்தான்.
சொல்லுகிற சில சிந்தனைகளும் உண்டு. அம்பாள் அதாவது இந்த கடலோர வாழ்வியலே அந்த நம்பிக்கை, கடலுக்கு போய் வரும் வரை காத்திருக்க வேண்டும் அம்மனே அல்லது அம்பாளை வணங்குகிற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அது அம்பாளாகி பின்னர் அம்பாவாகியது என்று சொல்லுகிற கருத்துக்களும் உண்டு. எதுவாறு இருந்தாலும் அந்த பாடல் சார் சொன்னதைப் போல அந்த களைப்பை நீக்குவதற்கும் அந்த ஒற்றுமை உணர்வை காட்டுவதற்கும், ஒரு பெரிய மீன் அகப்பட்டால் எல்லோரும் சேர்ந்து அதை இழுத்து கொண்டு வந்து வெளியில் விடுவதை போன்ற விஷயங்களுக்காகவுமே அதை, அல்லது அந்த ஒரு கப்பல் ஒரு போட்டில் வந்து அது வர முடியாமல் நிற்கிற போது மற்றவரும் அதை சேர்ந்து இழுத்து எல்லோருமாக சேர்ந்து மற்றவருக்கும் உதவி செய்கிற ஒரு மனப்பாங்கின் வெளிப்பாடாகவும் அந்த பாடல்கள் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக இதிலே ஒரு பாடல் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இது ஈழத்து பாடலா அல்லது சில வேளை தமிழ்நாட்டு பாடலாகவும் கூட இருக்கலாம். இந்த இதில் இப்படித்தான் இந்த பாடல் இருக்கிறது. விடிவள்ளி நம்பிளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா, அடிக்கும் அலையே நம்தோழன் ஐலசா, அரும மேகம் நமது குடை ஐலசா, பாயும் புயல் நம்மூஞ்சல் ஐலசா, காயும் ரவி சுடற்கூரை ஐலசா. அந்த எல்லாவற்றையுமே ஒரு உருவகப்படுத்தி, விடிவள்ளி தான் விளக்கு, இந்த கடல் தான் எங்களுடைய பள்ளிக்கூடம், அடிக்கிற அலைதான் தோழன், மேகம்தான் குடை, மின்னல் தான் அரிச்சுவடி, பிடிக்கும் மீன்கள் தான் நமது பொருட்கள் என்று சொல்லி சொல்லி பாடுவது போல, இந்த வெண்மணலே பஞ்சு மெத்தை, முழு நிலாதான் கண்ணாடி, தொழும் தலைவன் பெரும் வானம் என்று சொல்லி அந்த இயற்கையை கொண்டு வந்து அந்த வாழ்வியலுக்குள்ளே இணைத்து உருவகப்படுத்தி சொல்லுகிற அம்பா பாடல் ஒரு வகையாக இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி அம்பா பாடல்களுக்கு நிறைய வகைகள் உண்டு. இது உருவகப்படுத்தி சொல்லுகிற ஒரு அம்பா பாடல். இப்போ சார் சொன்னது ஒரு நகைச்சுவை உணர்வு, ஒரு அங்கதச் சுவையோடு அந்த களைப்பை போக்குவதற்கு வெளிப்படையாகவும் ஒரு நக்கல் நையாண்டியோடு பாடப்படுகிற பல பாடல்களும் இருக்கிறது. மிக ரசனையாகவே இருக்கும். அதுபோல இந்த வானம் முட்ட ஏலேலோ நிற்கிறானே ஐலசா, ஓடி ஓடி ஏலேலோ இழுக்க வேணும் ஐலசா என்று ஒரு பாடல் பாடநூலிலும் இருக்கிறது என்று நினைக்கிறேன். மண்ணை நம்பி ஏலேலோ மரம் இருக்கு ஐலசா, மரத்தை நம்பி ஏலேலோ இலை இருக்கு, இலையை நம்பி பூ இருக்கு, பூவை நம்பி என்று சொல்லி சொல்லி வந்து கடைசியிலே உன்னை நம்பி ஏலேலோ நான் இருக்கேன் ஐலசா, உச்சி வெயில் ஏலேலோ உருகிறானே ஐலசா, உள்ளம் மட்டும் ஏலேலோ உன்னிடமே ஐலசா என்று சொல்லி முடிப்பது போல அந்த ஒரு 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 இயற்கை சார்ந்த பாடலுக்குள்ளும் காதல் சார்ந்த உணர்வுகளையும் இணைத்து பேசுவதான ஒரு தொழிற்பாடல் விஷயங்களை பார்க்கலாம். நிறைவாக சொல்வதென்றால் இந்த புறப்படுவோமே மச்சான் புறப்படுவோமே, எப்பொழுதும் இந்த மச்சான் என்ற சொல்லை, அது விவசாய வாழ்வியலிலும் இருக்கிறது. இந்த மச்சான் மச்சி, ஒட்டி சூறா மீன் பிடிக்க போற மச்சான் என்று நான் நினைக்கிறேன். நான் கவிஞர் நாவண்ணன் அவர்கள் இயற்றிய ஒரு காலத்தின் பாடல் இருக்கிறது. எனவே அது கூட ஒரு நாட்டார் மட்டுக்குள்ளாலே தான் அவர் அதனை இயற்றி இருக்கின்றார். இது அப்படி என்றால் புறப்படுவோமே மச்சான் புறப்படுவோமே, கட்டுவலை எடுத்துக்கிட்டு புறப்படுவோமே, கடல் கடந்து செல்வதற்கு தோணியும் உண்டு, கட்டை சுறா உழுவை மீன் கடலிலே உண்டு, கடவுள் தந்த கைகளே முழுப்படகுண்டு மச்சான் முழுப்படகுண்டு, கடல் கடந்து மீன் பிடிப்போமே வீண் கவலையற்று வாழ்ந்திருப்போமே என்று பாடுகின்ற முறையில் இப்படி பல மீனவ பாடல்கள்.
வேலை எடுத்துக்கிட்டு புறப்படுவோம்.
அந்த சிறுவர்கள் நடனமாடுகிற போது கூட மீனவ நடனம் என்றொரு நடனம் புகழ் பெற்றது. அதில் கூட அவர்கள் பல நாட்டார் பாடல்களை பயன்படுத்துகிறார்கள். இந்த வகையான ஒரு பாடல் மரபுதான் பிற்பட நான் நினைக்கிறேன் அந்த மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்கள் இந்த வீடும் வழியும் அல்லது இந்த கடலோர வாழ்வியல் சார்ந்த அவருடைய அற்புதமான ஒரு பாடல் இருக்கிறது. சிறுநண்டு மணல் மீது படமொன்று கீறும், சில வேளை அதை வந்து கடல் கொண்டு போகும் என்ற அந்த அற்புதமான பாடலை தந்தது கூட இந்த மீனவ பாடல், இந்த நாட்டார் மீனவ பாடல்களினுடைய ஒரு அருட்டுணர்வில் தான் மகாகவி காலத்தை வந்து வாழுகிற அத்தகைய ஒரு பாடலையும் தந்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். எனவே இப்படி பல விஷயங்களை நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். எங்களுடைய பிரதேசங்கள் தோறும், அது வடக்காக இருக்கலாம், கிழக்காக இருக்கலாம், கரையோரங்கள் தோறும் நிறைந்திருக்கிற இந்த மீனவ வாழ்வியலுக்குள் இருக்கிற இந்த வகையான பாடல்கள் ஆவணப்படுத்தப்பட வேண்டியவை என்ற ஒரு செய்தியை நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவை கால வெள்ளத்தில் அழிந்து போய்விடக்கூடியவை. வாய்மொழி பாடல்களை ஆவணப்படுத்துகிற முயற்சிகள் பல இடங்களிலும் நடந்திருக்கின்றன, பல செய்திருக்கிறார்கள். அவற்றை வெளியிலே கொண்டு வர வேண்டும். இவற்றுக்கு ஒரு இசை வழங்கி நாங்கள் விடுவோமாக இருந்தால், நாட்டார் இசையாகவே மீனவ பாடல்களை வழங்கி விடுவோமாக இருந்தால் அவை காலம் கடந்தும் வாழ வைக்கப்படும் என்ற செய்தியோடு இந்த சுற்று கருத்துக்களை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.
ஓம், நன்றி வேல்நந்தன். நீங்கள் இந்த மீனவர் தொழிலில் அல்ல மீன்பிடி தொழிலில் இருக்கிற ஆபத்துக்கள், அவர்கள் அஞ்சுகிற கடலே அவர்களுக்கு வாழ்க்கையின் ஜீவாதாரத்தை தருகிற கடலாகவும் இருக்கிறது. மகாகவியை குறிப்பிட்டீர்கள். அதில் அந்த முதல் கடலினுடைய ஆக்ரோஷம், அந்த கொடுமை, அதனுடைய வலிமை எல்லாவற்றையும் மகாகவி பாடுறார். அதான் நீங்கள் சொன்ன சிறுநண்டு, சிறுநண்டு மணல் மீது கடலும் படமொன்று கீறும், சில வேளை அதை வந்து கடல் கொண்டு போகும். அதனுடைய அடுத்த சரணத்திலே சொல்லுவார், வெறுவான வெளி மீது புயல் வந்து வீசும், வெறிகொண்ட புய கடல் நின்று கரகங்கள் ஆடும், நெறி மாறுபட நூறு சுழி வந்து சூழும், நிலையான தரை நீரில் இலை போல் ஈடாடும். நான் என்ன இழந்தது இந்த ஒரு தொடரில், மிச்சம் எல்லாம் இருந்தாலும் அந்த காட்சி எப்படி இருக்குன்னா, புயல் அடிக்கிற காட்சி, அந்த காட்சியில் தரை என்ன மாதிரி இருக்குண்டா, நீரில் இலை போல ஈடாடி கொண்டு,
கோடை கொடுமை
நிலையான தரை நீரில் இலை போல் ஈடாடும். அந்த மீனவர் வாழ்க்கை உண்மையிலே அந்த அந்த நாடகமே ஒரு மீனவன் போய் அவன் திரும்பி வராத ஒரு மீனவனை பற்றிய நாடகமாக, பிறகு இவள் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்ட பிறகு அவன் திரும்பி வருகிறதாக ஒரு சோக இழையோடுகிற நாடகமாக இருக்கும். ஆக நாங்கள் இந்த எங்களுடைய பழந்தமிழ் இலக்கியத்தில் நெய்தல் என்று நண்பர் சிவலிங்கராஜா சொன்னார். நெய்தலுக்குரிய ஒழுக்கம் இரங்கல். இரங்கல் என்றால் இந்த பெண் கணவனை அல்லது உடன் பிறந்தவனை தந்தையை எல்லாம் அனுப்பி போட்டிருக்கிற பெண் அவர்கள் வராமல் விட நாட்கணக்காக எதிர்பார்த்திருந்து புயலோய்ந்த பிறகு அவர்கள் மாண்டு விட்டார்கள் என்று அறிகிற வேளையில் மார்பிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு இறங்குதலாகிய அந்த ஒழுக்கம் இரங்கல். இங்கே நண்பர்கள் குறிப்பிட்டது மாதிரி இந்த மீனவருடைய வாழ்க்கை ஆபத்து நிறைந்ததாக, இடர் நிறைந்ததாக இருக்கிறது. அது அவர்களுடைய உடல் வலுவை அவாவி நிற்கிறது. அவர்கள் கடலோடு உண்மையில் அவர்கள் என்ன நீர் உழவர், கடலை உழுகிறவர்கள். உழுது தம்முடைய ஜீவாதாரத்தை தமக்கு மட்டுமல்ல ஊருக்கு நாட்டுக்கும் ஜீவாதாரத்தை தேடுகிறவர்கள் இந்த மீனவர்கள். அவர்கள் உடல் வலு அவர்களுடைய, அதுதான் அவர்களுக்கு ஆதாரம். இந்த கடலோடு மல்லாடுவார்கள், மல்லு கட்டுவார்கள். கரையை வந்தால் உண்மையில் வருவாய் ஆபத்தும் இருக்குது, நல்ல நிறைய வருவாயும் இருக்குது. அவர்கள் கரை வந்தால் ராசாக்கள் மாதிரி இருப்பார்கள். கூத்துகள் அந்த கரையோரங்களில் நாடகங்கள் கூத்துகள் எல்லாம் தாராளமாக நடக்கும். நண்பர் பேராசிரியர் வடமராட்சியைச் சேர்ந்தவர், அவருக்கு நான் சொல்லக்கூடாது. அங்கே அந்த பக்கத்தில் இந்த நிறைய கூத்துகள் போடுற இடம் அது நெல்லண்டை. அதில் அந்த கூத்தில் பங்கு பெற்றுகிறவர்கள், முக்கிய வேடம் தாங்குகிறவர்கள், பாடுகிறவர்கள் எல்லாரும் மீனவர்களாக இருப்பார்கள். ஆக இந்த மீனவர்களுடைய வாழ்வியல் எங்களுடைய தமிழர்களுடைய மண்கமழும் தமிழ் என்று நாங்கள் சொன்னதில் அது ஒரு முக்கியமான பங்காக இருக்கிறது. மீண்டும் மீள வலியுறுத்துறதுக்கு சொல்லுவதாக இருந்தால், உழவு அல்லது பயிர் செய்கையும் நீருழவும் ரெண்டும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் மாதிரி தமிழர்களுக்கு ஜீவாதாரமானது.
நில உழவு, நீர் உழவு, நில உழவும் நீர் உழவும்.
இந்த ரெண்டும் தான் எங்களை நாங்கள் கரையோரத்தில் பெரும்பான்மையினர் வாழுகிற வடக்கு கிழக்கு என்று பார்த்தால் அவர்கள் இந்த வாழ்க்கையை அமைத்து தாங்களும் வசதியாக வாழ்ந்து ஊருக்கும் உலகுக்கும் உணவளித்து இன்று நவீன வசதிகள் மீன்பிடி உபகரணங்கள் வந்த நிலையிலும் கூட ஆழ்கடல் மீன்பிடியில் ஈடுபட்டு நிறைய வாரி கொண்டு வந்து வளம் பெருக்குகிறார்கள் என்பதை கூறி இந்த மீனவர் மீன்பிடி தொழில் பாடல்கள் எங்களுக்கு மீனவர்களுடைய அவலங்களை, மீனவர்களுக்கு கடல் தருகிற அச்சுறுத்தல் இருந்தாலும் கடல் மடி, கடல் அம்மா என்று கடலை வழிபடுகிறவர்களும் விழா எடுப்பவர்களும் கொண்டாடுபவர்களுமாக மீனவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பாடல்கள், அவர்களுடைய இலக்கியம் மண்கமழும் இலக்கியமாக இருக்கிறது என்பதை கூறி இதை நிறைவு செய்கிறேன்.